இன்றைய தினம் எங்களுடைய ஜம்பு மரத்திலே எங்கள் அன்புக்குரிய சின்ன தம்பி அண்ணா அவர்கள் ஜம்பு பழங்களை பறித்து கொண்டிருக்கின்றார். அண்ணா, எப்படி இருக்கு பழம்?
அண்ணா சவரம் பாருங்க எப்படி இருக்கண்டு.
சூப்பர் சூப்பரா. நினைச்சு பார்க்கல என்னண்ணா?
வவ்வால் தொல்லைகள் இருக்கின்றதா வேலைக்கு ஒரு அலுவல் பார்க்கணும்.
அவைக்கு ஒரு என்ன செய்யலாம், விலை கட்டலாமா?
விலை தான் கட்ட வேண்டி வரும்.
உண்மையில கடற்கரையில் இதுகளெல்லாம் அப்படி இருக்கிறது பெருமைக்குரிய விஷயம். எங்களுடைய சின்ன தம்பி அண்ணா வந்து ஒரு நிறைய விவசாயி. அவர் இன்றைக்கு இந்த ஜம்பில் வந்து நிறைய பழங்கள் எல்லாம் பிடிங்கி கொண்டிருக்கிறார், பறித்து கொண்டிருக்கிறார். இன்றைக்கு ஃபுல்லாக நாங்கள் ஜம்பு தான் சாப்பிட போகிறோம். அண்ணா பிடுங்க, தொடங்க. பக்கத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு வாழைக்குலையும் ஒன்று தலைக்கு மேலே கிடக்குது. இந்தியாவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஜம்பில் வந்து குலை குலையாக அப்படியே ஜம்பு மரத்துலையெல்லாம் அப்படியே குலை கட்டி கிடக்குது. எதை ஆயிரன்னு தெரியாமல் ஆஞ்சு கொண்டிருக்கிறார். அந்த அளவுக்கு இருக்குது. வாருங்கள் எங்கள் Kalai Tharisanam உறவுகளை, நீங்களும் சாப்பிடுவோம்.
நிற்கிறேன், மற்ற கட்டுகள் போகவில்லை. என்ன
ஒரு கட்டிலே நிரம்பிடுது. அப்போ
ஒரு கட்டிலே நிரம்பிட்டு அடுத்த கட்டு போகவில்லை. என்ன
அடுத்த கட்டு நினைக்கிறேன் அந்த கீழே எல்லாம் கீழே நியாயமாக இருக்குண்ணா.
கீழே இருக்கு.
எல்லாம் கொப்பெல்லாம் இந்த பார்த்தீங்கன்னா இந்த பக்கத்தால் காட்டுறேன்னு பாருங்கள் உறவுகளே. இந்த எல்லாம் கொப்பெல்லாம் அப்படியே கீழே அப்படியே வழிஞ்சு அப்படியே என்ன சொல்கிறது, இந்த குலை குலையாக இருக்குது. ஆனால் நல்ல இனிப்பு பழம். சாப்பிட்டால் சும்மா அப்பிள் பழம் சாப்பிட்ற மாதிரி தான் இருக்கும். அந்த அளவுக்கு சுவையான ஜம்பு மரம் கடலோரத்திலே எங்களுக்கு உண்மையில் இது சிறப்பாக இருக்கிறது. பாருங்கள், இங்கால பாருங்கள், இதுக்குள்ளே பாருங்கள், இதுக்குள்ளே உண்மையில் நிறைய கிடக்கு. இங்காலையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுக்குள்ளேயும் நிறைய பெரிய பெரிய பழங்கள் ஜம்புலாம் இருக்குது. பார்த்தீங்கன்னா அந்த எங்களுடைய அண்ணன் பாருங்க பிடிங்கி கொண்டிருக்கிறார். ஒரு டிஷ் ஃபுல்லாக பிடுங்கிட்டார். இப்போ அதை வந்து நாங்கள் எடுக்க போகிறோம். எடுத்துகிட்டு அடுத்த டிஷ்ஷு பிடுங்க போகிறோம். இன்றைக்கு ஜம்பு பழம் எல்லாருக்கும் நாங்கள் கொடுக்க போகிறோம் சாப்பிட்றதுக்கு. ஓகேண்ணா, எல்லாருக்கும் பாய்.
ஓ பாய்,
ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க உறவுகளே.
உறவுகள்.